பால் சூடாக இருக்கலாங்க இந்த பச்சரிசி மா ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கலாங்க அதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க இன்னொரு பாத்திரத்தில் போட்டுருக்கேங்க லேசாக வறுத்தா போதுங்க இப்போ இது வறுத்தாச்சுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க பால் கொதிச்சு கொதிக்க போதுங்க இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க

இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி வரணுங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணாங்க நெய் ஊத்தி இருக்காங்க நெய் ஊத்திட்டு நல்லா கலத்துக்கங்க்ஸ் பண்ணி ஆச்சுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க கொஞ்சம் கை சூடான பிறகு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாங்க இப்ப மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க இப்போ இதை உருண்டை பிடிக்கிறேங்க உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இது பண்ணிக்கோங்க நான் உருண் பிடிச்சி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கிறேங்க இது வந்து இப்போ சர்க்கரை வந்து ஒரு கப் எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேங்க அதில் போட்டு எடுத்துக்கிறேங்க இதை போட்டு எடுத்து இதில் வச்சுங்க இது மேலே வந்து ஒரு பாதாம் அதே மாதிரி எடுத்து வச்சுன்னா அதுல பாதம் வைக்கிறோங்க இதே மாதிரி மத்ததையும் உருநூற்றி எடுத்துட்டு இருந்தா சர்க்கரை போட்டு எடுத்துங்க இதில் நான் வந்து பாதாம் வைக்கிறேங்க நீங்கள் வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை வச்சு செஞ்சுக்கலாங்க உங்களை தாங்க ஈஸியான ஸ்நாக்ஸுங்க மீதி உள்ளதே அதே மாதிரி உருள் பிடிச்சி எடுத்துக்கலாங்க பச்சரிசியில் ஸ்வீட் ரெடிங்க உங்கள் வீட்லேயும் ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் இதே மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து தான் லேட் பண்ணுங்கள் பண்ணுங்க கம்மி பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டன் தச்சுருங்க நீங்களும் ட்விட் பண்ணி சாப்பிடுங்க பாய் அச்சுடாக வரும்